அனைவருக்கும் வணக்கம். நம்ம Tiruvannamalai அண்ணாமலையார் கோயிலில் சித்திரை வசந்த உற்சவ திருவிழா ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து 10 நாட்கள் கோலாகலமாக நடக்குங்க. இந்த வருடம் 2025ஆம் வருடம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி ஆரம்பித்து மே 10ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து 10 நாட்கள் நடக்குங்க. சித்திரை வசந்த உற்சவம் அப்படின்னா பனிக்காலம் முடிஞ்சு நம்மளுடைய வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாக இந்த திருவிழா கொண்டாடுவாங்க. இந்த திருவிழா தொடர்ந்து 10 நாட்கள் நடக்கும். இந்த 10 நாட்களும் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பன்னீர் மண்டபத்தில் அண்ணாமலையார் வந்த உடனே ஒரு பொம்மை அழகாக அண்ணாமலையார் மேலேயும் அம்மன் மேலேயும் பூ கொட்டுங்க. இதை பார்க்கறதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய குட்டீஸ்லாம் வந்திருப்பாங்க. அதே மாதிரி உள்ளூர் மக்களும் திரளான பக்தர்கள் வந்திருப்பாங்க. இப்போ வெளியூர்லேருந்து நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பொம்மை பூ கொட்டும் நிகழ்ச்சி தான் பார்த்தீங்கன்னா இதை ஹைலைட்டு. நம்ம முதல்ல அதை பார்த்தலாம் வாங்க. இந்த விழாவில் பொம்மை பூ கொட்டுறது தான் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டு. அதனால் முதல்ல அதை சொல்லியாச்சுங்க. ஆனால் அந்த பொம்மை பூ கொட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய நாயகருக்கு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை எல்லாம் முடிஞ்சு இரண்டாம் பிரகாரத்திலேருந்து மூன்றாம் பிரகாரத்துக்கு வெளியே வருவாருங்க. நாம் இப்போ தான் அதை தான் பார்த்துட்ருக்கோம். மூன்றாம் பிரகாரம் கொடிமரத்துக்கு முன்னாடி வந்தவுடனே அண்ணாமலையாருக்கும் அம்மனுக்கும் பார்த்தீங்கன்னா வெட்டி வேரால் பந்தல் அமைப்பாங்க. அங்கே அண்ணாமலையாருக்கு மீண்டும் ஒரு தீபாராதனை நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மடப்பள்ளிக்கு பக்கத்துலேயே ஒரு நிலை கண்ணாடி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல அண்ணாமலையார் வந்து ஒரு ஆட்டம் ஆடுவாருங்க. அதை கண்ணாடியில் அவர் அண்ணாமலையாரே பார்க்குற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் அதை பாருங்கள். அது மட்டும் கிடையாது, அந்த கண்ணாடியோட கதவெல்லாம் பார்த்தீங்கன்னா தாஞ்சூர் பெயிண்டிங்ஸ் இருக்கும். அதுவும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ணாமலையார் இந்த கோயிலோட தலைவிருட்சமான மகிழ மரத்தை மொத்தம் 10 முறை வலம் வருவார். இந்த 10 முறையும் பார்த்தீங்கன்னா பொம்மை பூக்கொட்டும் நிகழ்ச்சி நடக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சரியாக இரவு ஒரு 7 மணிக்கு ஆரம்பித்து 9 மணி வரை நடக்கும். இந்த நிகழ்ச்சி மொத்தம் 10 நாட்கள் நடக்கும். இதில் 5ஆம் நாளும் 8ஆம் நாளும் ஒளிவு திருவிழான்னு சொல்லுவாங்க. கடைசி நாளான 10ஆம் நாள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் தன்னுடைய நெற்றிக்கண்ணால் மன்மதனை சுட்டெரிப்பாருங்க. இந்த விழாவுக்கு அனைவரும் வருக, இறைவன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.